ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம Kalmunai கலந்து உள்ளால வந்து இதில் ஏறி கண்ணத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா பாண்டிருப்பை ஃபுல்லாக காட்டணும் தான். அது கடற்கரை பக்கம் இங்கே பக்கம் காட்டவே இல்லை பாருங்க. இந்த ரோட்டை நம்ம முக்கியமாக காட்டே ஆகணும். அங்கே அளவுக்கு Kalmunai ஸ்டார்ட் ஆகிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ரோட் வந்து உண்மையாகவே நல்லா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இதான் முத்துமாரியம்மன் கோயில், பார்த்துக்கொள்ளுங்க. சுனாமி வந்த நினைவு, அதான் சுனாமி வந்ததுக்கு அடுத்தது தான் இது கட்டினது. அது இதே சுனாமியால் இறந்தவங்களுக்கு கட்டி கொடுத்தது இந்த இருக்கு. உயிரில் இருந்தவருக்கு இந்த போட்டுக்காங்க மேலே. அது பிள்ளைங்களா கத்துது. இது ஃபுல்லாக உடஞ்சி ரோட்டு ப்ரோ. இதுக்குள்ளால
இது ரெண்டு ரோடு வருது. எங்களை பக்கம் போகணும், எங்களை பக்கம் போய்க்கலாம்.
இங்கே பக்கம் வெயில் அடிக்கிற காரணத்தாலா இதால் விடுவோம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், சரியான அலையாக இருக்குது. கொஞ்சம் கவனமாகவே தெரியும். கடற்கரை பக்கம் திருறாக்கள் வந்து ஒரு இது சோட்டு அந்த அதில் கிடக்கு, அந்த வீடியோவில் கிடக்கு பாருங்க. எதிர்பார்க்கல. பக்கத்தில் நான் வீட்டு மாமாக்களோட ஃபோன் கட்சி இருந்தேன். நான் திடீர்னு போல் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அலை ஒன்று வந்துட்டு நான் நினச்சேன் வாயிலேருந்து கதை கூட வரல. சரி, கதை முடிஞ்சு இந்தியாவோட. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோ. இப்போ நம்ம எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா பாண்டிருப்பில் நிற்கும். நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இருக்காங்க பார்த்தீங்கன்னா பாண்டிருப்பு எடுக்க போ, நீங்கள் வீடியோ எடுத்து போடுறீங்களே பாண்டிருப்புன்னு கேட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கு பாண்டிருப்பு ஊருக்குள்ளே சுற்றி எடுக்க போகிறோம். நம்ம சேனல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே நிற்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்ட போர்டரில் நிற்கும். இங்கே பாருங்க, அந்த மருதமுனை போர்டு தெரியுதா? இது வந்து மருதமுனை இங்கால. சரியா? இப்போ இங்கால பக்கம் திரும்புற பாருங்களா. வெயிட் பண்ணுங்க, அப்படியே நம்ம Travel பண்ணுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க, அது பாண்டிருப்பு. எனி டைம் பார்த்தீங்கன்னா வானம் வந்து கொண்டு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஒரு இதான் பிரதான ரோட்டு எங்கேயும் போகிறதுக்கு. என்னடா அதை போகிற அதோ என்ன சார் சோடிச்சு நான் கொண்டு போகிறான் எங்கேயோ. உங்களை கல்யாணம் எடுக்கா? எனி பொறுமை இல்லை, போங்க ஆறுல வாங்க இருங்க. இப்போ நம்ம முறை எதால போகிறோம்? அந்த ஆட்டோ போகிற ரோட்டா? சரியா, நான் அந்த கோயில் போட்டு போட்டிருக்கா அதால போவேன். பாண்டிருப்பேன் ஊருக்குள்ள ஒரு காட்டும். இதுக்கெல்லாம் போம்மா?
இதுக்கால போக சொல்லுங்க, எங்கே போகிறாங்க தெரியல.
இல்லைடா, இதுக்கெல்லாம் போகணும்னு பார்த்தேன். சின்ன அவளுக்கு அது அடுத்தடுத்த ரோட்டு வந்து
அது சின்ன ஒழுங்கு அங்கே இருக்க போகணும், அந்த கடற்கரை பக்கம் ரோட்டு. அதுக்குள்ள 1000 ரோட்டு நிற்கிறது அதுக்குள்ள.
அதான் சொல்கிறேன். சின்ன
நீ எங்கே துளசிமன் கோயிலுக்கு வர ரோட்டில் போ, கோயிலுக்கு போய் வரப்போறியா?
அப்போ ரெண்டு மூணு ரோடு வருதுன்னு பார்த்தேன். அந்த அங்கால ரோடு போகுது, அது எங்கே வருது?
போ, இருக்கிற ரோட்டால போ.
சரி வாங்க, நம்ம அடுத்த ரோட்டால போவோம்.
ஒரு பெரிய ரோட்டு ஒன்று இருக்குமே ப்ரோ, அது எங்கே இருக்கு?
ப்ரோ நம்ம ரோட்டு சும்மா ஓட மாதிரி தான் இருக்கும்.
இது பார்த்து பார்த்தீங்கன்னா இதான் மெயினுக்கு வந்த காரணம். இது வந்து பாண்டிருப்பு வந்து ஸ்கூல், பார்த்துக்கொள்ளுங்க. வரோம் நம்ம ஸ்கூல் காட்டிலேருந்து கோவிச்சு நீங்க
சரியா வந்துட்டான் மெயினுக்கு ஒரு கதை.
இல்லடா ஐயா இவ்வளோ ரோட் போயிடு ப்ரோ. ரைட், இந்த ரோட்டால விட்டா அப்படியே கடற்கரை போவோம் நினைக்கிறேன். அப்படியா?
அன்னைக்கு வந்த ரோட்டு கடற்கரை இந்த வழியா கடற்கரைக்கு போவேன்.
நம்ம இந்த ரோட்டை உங்களுக்கு அப்படியே காட்டுறோம் வாங்க. என்னத்துக்காக விட்டு இந்த ரோட்டு உனக்கு இன்னும் தெரியலையா ப்ரோ? ஆமாம், இந்த ரோட்டு இறக்கல கொஞ்சம் கவனமாக வரணும். எல்லா பக்கமும் சின்ன சின்ன ரோட்டு ஒழுங்கெல்லாம் வருது.
இன்னொரு சம்பவம் தெரியுமா?
ம்,
பேச்சு எடுத்து வச்சுருக்கேன். லைசன்ஸ் கொடுத்தா விற்கலாம்.
அங்கால அங்கால நீ தான் நீ ஓடணும் பாருங்க. பேச வச்சுட்டு வந்துட்டானே எப்போ.
லைசன்ஸ் ஒன்றும் இல்லை, அப்படி பேசணும் காட்டுறோம்.
இது பெருங்காமடியா இருக்கு. எவனாச்சும் போட்டு எழுதி அந்த இதுதான் நாலாஞ்சந்தி. என்ன கோயில் ப்ரோ இது?
இது
முத்துமாரியம்மன் கோயில். காட்டு ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ், இதான் முத்துமாரியம்மன் கோயில், பார்த்துக்கொள்ளுங்க.
இது கடற்கரைக்கு போகணும், தார் ரோட்டில் நாங்கள்
இது அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா நேராக கடற்கரைக்கு தான் போகணும். நம்ம கடற்கரையாலேயே போவோம். ஏன்னா இந்த கடற்கரை மெயினாக உங்களுக்கு நான் காட்டணுன்றது இருந்தேன் நான். சரியா அந்த டைமிங்க்கு வந்து சரியா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கடற்கரைக்கு நமக்கு ஒரு 100 மீட்டர் தூரம் வந்துட்டோம். இது என்னடா ப்ரோ இது
எது
கடை தானே அது? இது கடை சொன்னே. ரைட்டு வாங்க, நம்ம கடற்கரையில் போத்தவல்ல ப்ரோ சொன்ன மாதிரி உங்களுக்கு ஊரை சுற்றி காட்டுறேன். இங்கே இருங்க, அங்கால பக்கம் கடல் கடை.
லைசன்ஸ் பண்ணியா?
இது என்னடா இது? இது என்ன ப்ரோ இது?
என்னது சாமி வந்து இருக்குதா?
சுனாமி வந்த நினைவு, அதான் சுனாமி பண்ணுறதுக்கு அடுத்தது தான் அது கட்டினது. அது இது சுனாமியால் இருந்தவங்களுக்கு கட்டி கொடுத்தது இந்த இருக்கு. உயிரில் இருந்தவருக்கு இந்த போட்டுக்காங்க மேலே. யார் பிள்ளைங்களா கத்துதியல்?
ஓட்டி போகணும்.
ஆ
இல்லை இல்லை, இதால் விட்டு அதால் போகணும்.
என்ன
ஓமா டேய் முட்டு சந்திரா.
இதுக்குள்ள ரஜிஷ் நம்மளை கூட்டி வந்த அந்த நைட்டு இது ஃபுல்லாக உடஞ்சி ரோட்டு ப்ரோ. இதுக்குள்ளால
இது ரெண்டு ரோடு வருது. எங்களை பக்கம் போகணுமா எங்களை பக்கம் போய்க்கலாம்.
இங்கே பக்கம் வெயில் அடிக்கிற காரணத்தாலா இதால விடுவோம் நம்ம. இங்கே பாண்டிருப்பு வந்ததுக்கு கூலர் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டு நல்லா சூரியன் ஒளியை பார்த்தீங்கன்னா சரியா முகத்துக்கு அடிக்குது. இப்போ நான் நினைக்கிறேன் கேமரா லென்ஸுக்கு அடிக்கும், சில நேரம் கிளியர் இல்லாமல் போகும். இது இப்போ ப்ரோ சரியா இப்போ மெயினுக்கு வந்து ஏறும் நினைக்கிறேன் அப்படியே. சரி வாங்க, அப்படியே நம்ம மெயினுக்கு போயிட்டு மெயினால வருவோம். இங்கெல்லாம் பாண்டிருப்புக்குள்ள எப்படி இருக்குமோ ஊருக்கெல்லாம் பார்த்துக்கொள்ளுங்க, இப்படிதான் இருக்கும்.
மெயின் இல்லை, இந்த இதுக்கு போவோம், இந்த கோயிலுக்கிட்ட
என்ன கோயில் அது?
கல்லாச்சம்மன் கல்லாச்சம்மன்
கடலாட்சியம்மன் கோயிலா?
கோயில் ரெண்டு கோயில் அந்த ரெண்டு இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், திருவதி அம்மன் கோயில். இந்த திருவதி அம்மன் கோயில கடை ப்ரோ. இந்த கூட சைடில் கடை
எனக்கு தெரியாது.
தெரியாதா? இப்போ பாண்டிருப்பு திருவதி அம்மன் கோயில் தான் அது. அது எப்படி கடலாட்சி அம்மன் கோயில் புதுசாக வந்தது?
அங்கே இருக்குது, கல்லாத்துல இருக்குது.
ஆ, கல்லாத்துல இருக்கிறது.
இந்த பக்கம் ரெண்டரை பேர் எனக்கு
அப்படியா ப்ரோ?
டீப் பல்ல இங்கே இந்த ரோடு வடது ஓம் வழியாக
இதை எடுப்பு அப்படி அப்படியா? ஒரு சங்கம் விளையாடுது என்ன அப்படி டீம். நம்ம அப்படியே மெயினுக்கு வந்துட்டோம்.
இதெல்லாம் ஓட்டிக்கலாம்.
வெளியில ப்ரோ, அப்படியே நம்ம மெயினுக்கு வருவோம்.
எப்படி போட்டு ரோட பார்த்தானே
அப்போ பெரிய பெரிய டிரைவர் மாதிரிலாம் அப்படி தான் போடுவாங்க ப்ரோ.
ரோட்டால வெட்டு.
கடற்கரை ரோட் எது ப்ரோ நம்ம வேலை போகணும்? இப்போ
அதுக்காக ரோட்டு போய் வெட்ட இந்த இதெல்லாம் உண்டாக்கி வெட்டு.
அதுல போனால் சவுக்கு பத்துக்கு வேண்டாது. சவுக்கு பத்துக்கு தானே அங்கே போய் ஏறும் நேரா.
என்ன சவுக்கு பார்த்தேன்
அங்கே நான் திவ்யோட போனேன், திவ்யா நேராக விட்டு அங்கே அவன் போயிரும். கடற்கரைக்கு தானே ப்ரோ, அதுக்கு முன்னுக்கு இருக்கிற அந்த சவுக்கு பத்து இருக்க அவரத்தை போயிரும் தோணாக்கிட்ட. இதுக்குள்ள என் விட சொல்லு நீ இப்போ
ரோட்டால வந்துட்டேன். நான்
அடிச்சு விட்ற ஃப்ளோலண்ணே.
இப்போ வந்தேன்.
இங்கெல்லாம் ரோட்டை போட்டிருக்காங்க, அங்கே ரோட்டை போடவே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், யாரும் பாண்டிருப்பில் இந்த வீடியோ பார்த்துக்கணும் இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க.
இங்கே பாண்டிருப்புல இருந்து வீடியோ பார்க்குறாங்க.
ஆமாம், இங்கே பாருங்க, போட வேண்டிய ரோட்டில் போடலை. இந்த ரோட்டா நம்ம அந்த இது Kalmunai ராஜேஷ்கோட்டி அந்த ரோட் நைட்டு இதாவது அவர் தந்து சரியா Kalmunai அவர் தந்து ஏறும் உள்ளுக்குள்ள ஆமிக்காரன் இருக்கிட்ட தேரும் நினைக்கிறேன்.
ரோட்டு இதுதானே அது.
ரோட்டா இது வேறு என்ன மாதிரி
அதுக்கு
இல்லை. ஊருக்குள்ள எவ்வளோ சும்மா ரோட்டை நல்ல ரோட்டெலாம் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ரோட்டெல்லாம் போடணும், இதெல்லாம் போடவே இல்லை, ஏன் போடல தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஊருக்குள்ள எடுக்க ஒழுங்கு இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக ரோட்டை போட்டு கொடுத்துருக்காங்க. நான் சொன்னது இந்த ரோட் தான். நீங்கள் வாங்க மாமா, நீங்கள் வாங்க.
அதுக்கெல்லாம்
சரி வாங்க. ஏன் இதுக்கு மேலே ஊருக்குள்ள முகடையில் அது ஃபுல்லாக ரோட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய ஒழுங்கு ரோட்டெல்லாம் கொஞ்சம் மோசமாக இருக்குது. அதால் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே கடற்கரைக்கு அப்படியே நேராக போவோம். ஏன் நீங்கள் ரோட்டை இப்படி மோசமாக விட்டுருக்காங்கன்னு தெரியல. நம்மளோட பக்கம் நான் பார்த்தீங்கன்னா ரோட்டெல்லாம் சும்மா வேறு லெவலில் போட்டு கொடுத்துருக்காங்க. உள்ளுக்குள்ளே இருக்க ரோட்டெல்லாம்.
இது என்னடா அது செஞ்சு கொஞ்சம் வேகமாக
இது என்ன பொடியில் எப்படி நிற்கிறது? குப்பையை தான் ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில் கொட்டி வச்சுக்காங்க. ஒரு சைட்டெல்லாம் குப்பையை தான் கடை. இன்னும் நாற்று நாறு இழந்து மூக்கு இல்லையா ஒருத்தருக்கு ஒருத்தர் நிற்கணும் எனக்கு இல்லை, பழகி போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மருதமனை ரோட்டில் இருந்து இந்த ரோட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கு ரோட்டு,
சொக்கட் செக் பண்ணுறது பைக்கை கொண்டு வரணும் ப்ரோ.
இப்படி தான் இருக்கு. அந்த மருதமனை ரோட்டோட முடிஞ்ச உடனே பாண்டிருப்பு ஸ்டார்ட் ஆகும்போது அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டு வந்து இப்படி தான் இருக்கும்.
அது என்னத்துக்கு நம்ம ப்ரோ பைக்கில் சொக்கட் நல்லா வேலையான்னு பார்க்குறது அந்த ரோடு.
ஆ சொக்கட் செக் பண்ணி பார்க்கத்தானே. அது சரி.
யாரு அந்த ரோடில் எங்கே காய்ச்சி நிற்கிறது?
யார் அந்த மூளை உள்ள மூளை தூக்கி வெளியே வச்சுக்கிறது இல்லை.
அதான் பொதுச்சு கூலாக தூக்கி வச்சிருக்கீங்க.
யாருங்க?
தானே அந்த ரோடில்
இல்லை இல்லை,
வேற வேறு நம்ம Kalmunai எடுக்கல ப்ரோ, பாண்டிருப்பு.
சரி, நாங்கள் பாண்டிருப்பு ஃபுல்லாக உங்களுக்கு கவர் பண்ணுறது ப்ரோ முடிவு பண்ணிட்டான். அதால் ஃபுல்லாக நாங்கள் கவர் பண்ணுறோம். இது வந்து நம்ம கோயிலுக்கு வீடியோ எடுக்க வந்த ஞாபகம் இருக்கா? அந்த
வீட்டு திட்டம் அது.
உண்டாப்பா வீட்டு திட்டம் நம்ம போக தேவையில்ல.
வீடு திட்டம் ரோட்டில் போகணும், வீடு திட்டத்துக்கு போகிறது.
அதான் வீட்டு திட்டம் பக்கம் போக தேவையில்ல, ரோட்டை இதுதான் வீட்டு திட்டம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வீட்டு திட்டம். இங்கே காட்டுப்புற வீட்டு திட்டத்தை. இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு திட்டம். நம்ம அந்த கோயிலுக்கு போகிற வீட்டு திட்டம் தாண்டி அங்கே இருக்குல்ல, என்ன அது அந்த தீ மதிக்க நம்ம கோயிலுக்கு அந்த மாதிரி கோயிலா இந்த இருக்கு.
என்ன இது
ரைட், இதான் நம்ம வந்த கோயில். தீ மிதிப்பு வீடியோ போட்டிருப்போம், அந்த கோயில் தான் இது.
இது அது இதுதானா இல்லை Kalmunai ரோட்டு அங்கால
இது எதோட சரியா கல்முனையா பாண்டிருப்பான் இந்த ரோட்டு இதில் தெரியுது இல்லை நமக்கு. தெரிஞ்சாக்களுக்கு அதையும் கமெண்ட் பண்ணிடுங்க.
நேரம் பண்ணுவோம், நேரம் பண்ணுவோம்.
என்ன கடற்கரை வந்துட்டு சரி, அங்கே எங்கே Kalmunai இதெல்லாம் Kalmunai மார்க்கெட் ரோட்டால வேறு ரோடு தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இப்போ நம்ம ஆமிக்காரண்ட கடையடிக்கிட்ட வந்துட்டோம். சரியா ஐயா பாருங்க இதுக்கு போகிறாங்க எங்கே கதிர்காமம். ஓகே நீ பாட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம Kalmunai கலந்த உள்ளால வந்து இதில் ஏறி கண்ணத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிருப்பை ஃபுல்லாக காட்டணும் தான். கடற்கரை பக்கம் இங்கே அளவுக்கு காட்டவே இல்லை பாருங்க. இந்த ரோட்டை நம்ம முக்கியமாக காட்டே ஆகணும். அங்கே அளவுக்கு Kalmunai ஸ்டார்ட் ஆகிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ரோட் வந்து உண்மையாகவே நல்லா இருக்குது. இங்கே அளவுக்கு ரோட்டு ஆகவே மோசமாக இருக்குது. கூடுதலாக பார்த்தீங்கன்னா கதிராமம் நடக்கிறார்கள், இந்த ரோட்டால் நடந்து வராங்க. இங்கே கோயிலில் நிற்காங்களா தெரில. இதுல இங்கே கோயில், இங்கே கோயில் விஷ்ணு கோயிலில் நின்று போகிறாங்களா?
சூப்பர் கிட்ட கிளியர் ஆச்சு சிக்னல்.
ஓம் சூரிய பகவான் கண்ணு திறக்கலை, கிளியரில் இல்லை. என்ன பண்ணுறது? இந்த ரோட்டை காட்டணுன்றதுக்காக காட்டணும். இவர்த்த ஒரு பார்க் ஒன்று இருக்குது, இங்கே வருங்க. பார்க்கு பாவனையிலே இல்லை. மேலே தூக்கி காட்டுற பாருங்க பார்க் கொஞ்சம்.
வீட்டுக்கு போகலாம். அந்த ரோட்டில் நம்ம அப்படியே வெட்டிட்டு போகணும்.
இந்த பார்க்கு கொஞ்சம் காட்டு ப்ரோ வடிவா. இந்த பார்க்கு பாவனையிலே இல்லை. பாவனை இருக்கிற மாதிரி தெரியல, பாவனை இருக்கான்னு தெரியல, அப்படிதான் இருக்கு.
வாங்க ஃபஸ்ட் நம்ம கடற்கரை இருக்கா பார்த்துட்டு வரோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கடல் தண்ணி எவ்வளோ தூரம் வந்துக்குன்னு ஒரு அண்ணன் தூண்டில் போட்டு வந்துருக்காரு. வாங்க அதையும் பார்ப்போம். கடல் வந்து அமுக்கமாக இருக்குன்னு சொன்னாலும் இங்கே அது அலை அடிக்குது. கொழும்பு வழியெல்லாம் சூறாவளி, மினி சூறாவளியா தெரியுமா வரும்?
குட்டி
குட்டி சூறாவளி. அது தமிழில் எப்படி வருது? மினி சூறாவளி இதான் ஓடுது.
ஓ ஓ தமிழ்லாம் சொன்னவங்கண்ணே, அது செயலியா சொன்னவங்க.
ஓ, அது கடும் சுத்த தமிழ்ரா பாரு.
அப்போ சுத்த தமிழ்லாம் சொல்லிப்பாங்க.
இங்கே பாருங்க, இது என்ன அலடா அடிக்குது
தூண்டி
ப்ரோ. கடல் ஒரு மார்க்கமாக தான் இருக்கு. இங்கே இங்கே பாருங்கண்ணா,
அதுக்கு வெந்தயம் மட்டும்
இந்த கரையில் வந்து மீன் போடுமாடா?
பீச்சில் வச்சு மீன் பிடிக்க தெரியுமா?
ஓ, அதையும் பார்த்துருக்கேன் நம்ம. வா ப்ரோ, அப்படியே நடந்து போயிட்டு வரோம். இங்கே இந்த சுனாமியெல்லாம் வார மாதிரி வருது அது. ஏ, எங்கே வாரீங்க? பின்னுக்கு போங்க அப்படியே. ஆனால் கடல் ஒரு மார்க்கமாக தானே இருக்கு. ஏறுங்க, இங்கே பெரிய ஆள் ஒன்று வருது. சரி, இது வரும் போல நம்ம எது
அது என்னடா கல்லடா அது? அது தொங்கல் அடிக்க இருந்தது.
பார்க்கலண்ணா. கல்லில் புதையல்
ஓ உதயம்
தெங்கல. அங்கே இரு. அலை பின்னுக்கு போகுது, ரிவர்ஸ் அடிச்சு போகுதா என்ன? அலை அங்கால பார்க்கும்போது அப்படியே என்ன வரும் கடல்?
ஏ ஏன்டா ரிவர்ஸ் அடி போகுது அந்த போதாரு
என்ன கடல் உள்வாங்குதோ?
தள்ளி தள்ளி இருந்தானே அப்புறம்
உள்வாங்கி அங்கே இரு, சாய பின்னுக்கு தான் போகுது. உள்வாங்கிட்டு போயிட்டு ரிவர்ஸ் வரும், சின்ன வேகத்தில் வராது. அந்த போட்டில் இருக்காக்கெல்லாம் தப்பிடுவாங்க ப்ரோ. நம்மளோட கதை முடிஞ்சிடும் ப்ரோ.
இந்தாங்க போட்டு தள்ளிட்டு போயிருக்கும்.
தள்ளிட்டு ஏறி குந்து தேவையில்ல. கடற்கரை பக்கம் திருறாங்க, கொஞ்சம் அவதானமாக தெரியுங்க. கடல் கொஞ்சம் சரியில்லை, மோசமாக இருக்குது.
அவனுக்கு உள்நீச்சல் மட்டும் தான் தெரியும், எனக்கு அதுவும் தெரியாது. என்ன தேவை குளிக்க
வா ப்ரோ, அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டோம். அப்படியே எவ்வளோ தூரம் வந்துருக்கு பார்த்தீங்களா அலை. இந்த வராங்க பாருங்க. ஓ ஓ ஓ ஓ தூண்டல் போட போகிறாங்க போல.
சொல்லிட்டேன்.
என்னத்துக்கு பெண்ணுக்கு வச்சு நம்ம கேட்கணும், பட் அவங்கள்ட்ட பார்க்கணும். டெக்னாலஜி தான் பார்ப்பாங்க.
சிவன் கோயில்.
இந்த கோயில் என்ன கோயில் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் நினைக்கிறேன். சிவன் கோயில் நினைக்கிறேன், இல்லை சிவன் கோயில் தான். படம் நக்கி வச்சுருக்காங்க.
முன்னுக்கு படம்.
இதெல்லாம் போனோம்டா. அவடத்தொரு கோயில் இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு கோயில். இங்கே முன்னுக்கு சூரியன் வெளிச்சம் இதாக இருக்குது. வேறு உங்களுக்கு நான் காட்சி கொள்ள இல்லாது. சரி, நம்ம இங்கேருந்து கிளம்புவோம் ஃப்ரெண்ட்ஸ். சரியான அலையாக இருக்குது, கொஞ்சம் கவனமாகவே தெரியும். கடற்கரை பக்கம் திருறாக்கள் வந்து ஒரு இது சோட்டு அந்த அதில் கிடக்கு, அந்த வீடியோவில் கிடக்கு பாருங்கள். எதிர்பார்க்கல. பக்கத்தில் நான் வீட்டு மாமாக்களோட ஃபோன் கட்சி வந்தேன். நான் திடீர்னு போல் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அலை ஒன்று வந்துட்டு நான் நினச்சேன் வாயிலேருந்து கதை கூட வரல. சரி கதை முடிஞ்சு இந்தியாவோட பாவம். சரி நம்மளோட அந்த ஜீவனும் போயிட்டுண்டு பாவம். இந்த வாரம் எவ்வளோ தூரம் அலை வந்து பின்னு தெரியுதா? ஈரப்பதமாக இருக்குதானே, அவ்வளோ அலை வந்தது தான். சாய் வெயில் ஒன்று அடிக்குது. நம்ம அதுக்கு முதல் இங்கேருந்து நம்ம கிளம்ப போகிறாங்க அளவுக்கு வீடியோ எடுக்கணும். ஒரு ஜீவனுக்கு கால் பண்ணி இருக்கோம், அது என்ன செய்கிறான்னு தெரியல. ஓகே நம்ம போவோம், பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.